Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நமக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ பிஹெச்கே வீடு தான் பார்க்க போகிறோங்க. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் போர்ட்டிகோ பதினெட்டு இருபத்தஞ்சுங்கிற சைஸில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்து நல்லா ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு நல்லா ஒரு பெரிய ஹால் கொடுத்து டிவி கபோர்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வாஸ்து பிரகாரமாக பூஜா கபோர்ட் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணி அக்னி மூலையில் அட்டகாசம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் செட்டப் கொடுத்து குபேர மூலையில் கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்து பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி அட்டாச் பாத்ரூம் இதுக்கும் பிளான் பண்ணி அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை ஃபால் சீலிங் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பின்னி பெடல் எடுத்து இபி போர்வெல்லாம் அமைச்சு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்து இந்த வீட்டை பக்காவாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அவுட்டர் சர்க்கேஸ் ப்ரொவைட் பண்ணி இந்த டூ பிஹெச்கே வீட்டை அமைச்சிருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. இந்த டூ பிஹெச்கே அழகிய வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலிருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு சூப்பராக அந்த டிசைனாக எலிவேஷன் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் டிசைன் கொடுத்து பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் லைட்ஸ் ப்ளஸ் வந்து கிரில் ஒர்க்லாம் பண்ணி இதை பார்க்குறக்கே ஒரு பிரம்மாண்டமான ஒரு நமக்கு வீடு மாதிரி பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாஸ்துவாக வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சும்மா எலிவேஷனில் தெருக்கி விட்ருக்காங்க. லேசர் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு இருபத்தி அஞ்சுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிக்கோ நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டி பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஸ்பேசிஸாக இருக்குங்க.
நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ஃப்ளவர் டிசைனில் கிளாசிக் கொடுத்து அவங்க பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பட்டாயை கிளப்பிட்டாங்க போங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்ஸ் விண்டோ நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இன்னொரு கிழக்கு பார்த்து இன்னொரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. நமக்கு அழகான வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிழக்கு பார்த்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாஸ்துல எந்த குறையும் இல்லாமல் கிழக்கு பார்த்து பூஜா செட்டப் வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட்ஸ்லாம் பண்ணி ஸ்டோரேஜ் கபோர்ட்ஸ்லாம் பண்ணி எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நமக்கு வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் வந்து கிரில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் போட்டு கொடுக்குறது பிரம்மாண்டங்க. ஸ்டோரேஜ் கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் சும்மா கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் உடன் கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணி ஆஃபீஸ் நம்ம கம்ப்யூட்டர் டேபிளோட செட்டப் பண்ணி நம்ம கொடுத்துருக்கிறது மிக பிரம்மாண்டங்க. வெண்டிலேஷனுக்கு கிரில் ஒர்க் பண்ண நமக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பக்கா குவாலிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா உடன் வார்ட்ரோப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு இந்த வீடு ஃபுல்லாகவே மெட்டீரியல் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் நமக்கு ஒயிட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஃபினிஷ்டு வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உட்டன் ஒர்க் பண்ண ரேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கிரில் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க, பிளான் அப்ரூவ் இருக்குங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு அடிக்கு போட்டிருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி குவாலிட்டியான தரமான வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. நமக்கு இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க வாலில். போர்வெல் சுவிட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக சும்மா பக்காவாக பட்டிருக்காங்க. ஜல மூலையில் ஜம்முன்னு தண்ணி தொட்டியும் போர்வெலும் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ போகிற வீடு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை வந்து நல்லா கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஜல மூலையில் தண்ணி தொட்டியும், அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமு, குபேர மூலையில் பெட்ரூமு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தியாக அந்த வீட்டை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நம்ம ஸ்டேர் ஸ்டேர் கேஸ் ஏறி மேலே வந்தோம் அப்படின்னா துவைக்கிற கல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஓவர் டேங்க் வைக்கிறதுக்கு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருப்பாங்க. பில்லர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.